உங்களை பிரிந்து உங்களை மறந்து நாங்கள் இல்லை. கூட்டு குடும்பம், இது கூட்டு குடும்பம். விக்ரம் ஏன் அனு அனுன்னு கத்திட்டு இருக்காரு?
அனு, உன் மனசுல நீ என்ன நினச்சிக்கிட்டு இருக்க? இந்த வீட்டில் மருமகளா நீ வாழணும்னு ஆசைப்படுறியா இல்லையா?
ஏன் விக்ரம், ஏன் வந்ததுமே இவ்வளோ கோவப்படுறீங்க?
நீ பண்ண வேலைக்கு இந்நேரம் உன்னை உங்கள் அம்மா வீட்டுக்கு அனுப்பியிருக்கணும். ஏதோ கூட்டிகிட்டு வந்து தொலைஞ்சிட்டோமேன்னு பொறுமையாக இருந்துட்டு இருக்கேன்.
என்ன விக்ரம், நீங்கள் என்ன நடந்துச்சுன்னு தெரியாமல் பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் சொல்கிறீங்க?
இங்கே பாரணும், இந்த நடித்து பேசுகிற வேலையெல்லாம் வச்சுக்காத. உனக்கு எங்கள் அம்மாவை பிடிக்கலன்னா ஒதுங்கி இரு. அதை விட்டுட்டு எங்கள் அம்மாவை அடிக்கவே கையை ஓங்குவியா நீ?
விக்ரம், உங்கள் அம்மா தான் என்னை அடித்தாங்க. உங்ககிட்ட உங்கள் அம்மா சொன்னது எல்லாமே பொய். உங்கள் அம்மா பேச்ச கேட்டு தான் இங்கே சண்டை போடுறீங்களா? உங்கள் அம்மா தான் விக்ரம் என்னை அடித்தாங்க.
அனு, எங்கள் அம்மாவை பற்றியே நீ என்கிட்டயே தப்பாக பேசுறியா? அப்போ எங்கள் அம்மா சொன்னது எல்லாமே உண்மைதான் போல.
வர வர இந்த வீட்டில் சந்தோஷம் அதிகமாகிக்கிட்டே போகுது. அப்படிலாம் போகக்கூடாது. அதுவும் என் மாமியார் சந்தோஷமாகவே இருக்கக்கூடாது. பண்ணுறேன், ஏதாவது ஒன்று பண்ணி இவங்க சந்தோஷத்தை கெடுத்து விட்றேன்.
அஞ்சலிமா, இன்னைக்கு ஈவினிங் நீ ஃப்ரீயாடா? நம்ம போய் அஜயை மீட் பண்ணலாமா?
நான் ஃப்ரீ தான்ண்ணா, போகலாம்.
சரி அஞ்சலி. அஞ்சலி, நீ பணத்துக்கு என்ன பண்ண போற?
இங்கே பாருங்கண்ணா, பணம் என்னோட பொறுப்பு, அதை நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் அதை பற்றி கவலைப்படாதீங்க. நம்ம என்ன பிஸ்னஸ் பண்ண போகிறோம், எப்படி பண்ண போகிறோம், இதை மட்டும் நீங்கள் யோசிங்கண்ணா. பணத்தை பற்றி உங்களுக்கு கவலையே வேண்டாம்.
சரிடாமா, அப்போ ஈவினிங் ரெடி ஆயிரு.
சரிங்கண்ணா.
இங்கே பாரு அஜய், நான் உன்கிட்ட எதுவும் வளவலன்னு பேசுறதுக்கு விரும்பல. இந்த அமௌண்ட்டை நீ எடுத்துக்கோ, இது உனக்கானது. நீ எடுத்து என்ன பிஸ்னஸ் பண்ணணுமோ பண்ணு.
மாமா, இந்த அமௌண்ட் எனக்கு வேண்டாம் மாமா.
அஜய், இது ஒன்றும் என் பணம் கிடையாது. இது எங்கள் அக்கா, அதாவது உங்கள் அம்மாவோட பணம். இதெல்லாம் உனக்கு தான். அதனால தயவு செஞ்சு வெளியில கடன் வாங்காது. இதை நீ எடுத்துக்கோ. நம்ம வீட்டில் இவ்வளோ பணம் இருக்கும்போது நீ போய் வெளியில உள்ளவங்கள்ட்ட ஏன் கடன் கேட்டுட்டு இருக்க?
மாமா, உங்கள் நல்ல மனசு எனக்கு தெரியும் மாமா. நான் என் சொந்த காலில் என் சொந்த முயற்சியில் முன்னுக்கு வரணும்னு நினைக்கிறேன் மாமா. அது தப்பா மாமா?
அஜய், நீ பண்றது தப்புன்னு நான் சொல்லவே இல்லையே.
மாமா, இந்த பணம் எனக்கு வேண்டாம் மாமா, நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் வெளியில் ஏதாவது அரேஞ்ச் பண்ணி நான் இதை சரி பண்ணிக்கிறேன்.
சரி அஜய், நானே உனக்கு கடன் தரேன். வெளியில எல்லாம் நீ கேட்டுட்டு தானே இருக்க. என்கிட்டயே நீ இந்த பணத்தை கடனா வாங்கிக்கோ. நீ வெளியில எப்படி திருப்பி தரேன்னு சொன்னியோ அதே மாதிரி எனக்கு திருப்பி கொடு. போதுமா? இப்போ நீ இந்த பணத்தை எடுத்துக்குவியா?
மாமா, இல்லை மாமா, அது
அஜய், என்ன அது இதுன்ட்டு இருக்க? மாமா தான் உனக்கு அவ்வளோ சொல்கிறாங்கல்ல, கடனாக தானே மாமா தராங்க. இந்த பணத்தை நீ வாங்கிக்கோ.
அக்கா, அதுக்கு இல்லைக்கா.
பொண்ணு, இதுக்கு மேல நீ அஜய்கிட்ட எதுவும் பேசாத பொண்ணு. அவன் நம்ம கொடுத்தா வாங்கக்கூடாதுங்கிற முடிவுல இருக்கான்.
ஐயோ மாமா, அப்படிலாம் இல்லை மாமா.
பின்ன என்ன அஜய், மாமா உனக்காக இறங்கி வந்து எவ்வளோ பேசுகிறாங்க. ஏன் அஜய் மாமா இப்படி கஷ்டப்படுத்துகிற? சரிங்க மாமா, நான் எடுத்துக்கிறேன்னு மாமாட்ட சொல்லு அஜய்.
சரிங்க மாமா, இந்த பணத்தை நான் எடுத்துக்கிறேன். ஆனால் மாமா, இதை நான் கடனாக தான் எடுத்துக்குவேன்.
சரி அஜய், நீ கடனாவே எடுத்துக்கோ. உன்னால எப்போ முடியுமோ அப்போ திருப்பி கொடு.
அம்மா. ஏய், என்னடி உனக்கு பிரச்சனை? யாருக்குடி அடிபட்டுச்சு? ஒரு டிவி நிம்மதியாக பார்க்க விட்றீங்களா?
ஆமா, இப்ப டிவி தான் ரொம்ப முக்கியம். நீ அண்ணி என்ன பண்ண? அண்ணிக்கு அடிபட்டிருக்கு. அவங்க ஏதோ கீழே விழுந்துட்டாங்கன்னு சொல்றாங்க. ஆனா அது பொய்ன்னு எனக்கு தெரியும்.
என்ன இவ கரெக்டாக நம்மள்கிட்ட வந்து கேட்குறா? ஏதாவது போட்டு கொடுத்துருப்பாளோ?
அம்மா பதில் சொல்லுங்க. கீழே குமிஞ்சு என்ன தேடுறீங்க?
ஆமாம், நான் என்னத்தை தேடுறேன்? ஒரே கழுத்து வலி, அதான் குமிச்சு நிமிர்ந்துட்டு இருந்தேன். அவளுக்கு அடிபட்டதெல்லாம் எனக்கு தெரியாது. போ போ, அந்த பக்கம் போ. மனுஷால ஒரு நிம்மதியாக டிவி பார்க்க விட மாட்டாளுங்க. போ போ, போய் ஒரு காஃபியோ டீயோ ஏதாவது போட்டு எடுத்துகிட்டு வா போ.
அம்மா நான் பேசிட்டே இருக்கேன், நீங்க பாட்டுக்கு திரும்பினீங்கன்னா என்னம்மா அர்த்தம்? அன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னு கேட்குறேன்லம்மா.
இங்கே பாரு, அவளுக்கு என்ன நடந்துச்சுலாம் எனக்கு தெரியாது. நீ அவள்கிட்டே போய் கேட்டுக்க. எனக்கு ரொம்ப பசிக்குது, போய் ஒரு காஃபியோ டீயோ போட்டு ஏதாவது ஸ்நாக்ஸ் செஞ்சு எடுத்துகிட்டு வா போ.
உங்களுக்கு தெரியாதா? இல்லை நீங்கள் தான் அவங்கள ஏதாவது பண்ணீங்களா?
இங்கே பாரு, நடக்காத நடந்த மாதிரி நீயே உருவாக்கி விக்ரமியை நீ பிரித்து விட்றாத, சரியா? போ, நான் சொன்ன வேலையை செய் போ. வந்துட்டா கண்டுபிடிக்கிறதுக்கு.
எனக்கு இவங்க மேலே தான் டவுட்டாக இருக்குது. இவங்க தான் அண்ணியை பிடிச்சி கீழே தள்ளியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
அனு, என்ன அனு நினைச்சிட்டு இருக்க உன் மனசுல? அனு.
விக்ரம், நான் சொல்கிறதா விக்ரம் உண்மை. அவளுக்கு வாயை பாத்தியா, எவ்வளோ சத்தமாக கத்தி சண்டை போட்டுட்ருக்கான்னு.
அண்ணன் வந்தோடனே உங்க நாத்தர் வேலை எதையோ பார்த்து விட்டீங்களா? ஏன் அண்ணிட்ட இப்படி அண்ணன் சண்டை போட்டுட்டு இருக்கு? இருங்க, நான் போய் என்னன்னு கேட்டு வரேன்.
விக்ரம் புரிஞ்சுக்கங்க விக்ரம், நான் என்ன சொல்கிறேன்னு முதல்ல.
அனு, நீ வாயை மூடு, எல்லாம் எனக்கு தெரியும்.
சும்மா ரெடி. அவங்க சண்டைக்குள்ளெல்லாம் நீ உள்ளே போகக்கூடாது. அவள் என்ன பண்ணாலோ அவள் பண்ணுறதுக்கு அவன் திட்டுவான்.
அம்மா, அன்னிக்கே உடம்பு சரியில்லைம்மா, பாவம் எந்திரிக்க கூட முடியாம படுத்திருந்தாங்க. அண்ணன் போட்டு இப்படி திட்டிக்கிட்டு இருக்கு. இருமா, நான் போய் என்னன்னு பார்க்குறேன்.
இங்கே பாரு பூமாரி, அவள் ஏதாவது தப்பு பண்ணியிருப்பா. சும்மாலாம் விக்ரம் ஒன்றும் திட்ட மாட்டான். என்னமோ அப்படியே பெருசாக அடிப்பட்ட மாதிரி பேசுகிற. விடு விடு, அவங்க பிரச்சனையை அவங்க சரி பண்ணிக்குவாங்க. நீ போய் நான் சொன்ன வேலையை பாரு போ.
நீங்கெல்லாம் என்ன அம்மாவோ? உங்க பையனுக்கும் உங்க மருமகளுக்கும் சண்டை நடக்குது, நல்லா வேடிக்கை பார்த்துட்டுருங்க. இந்த சண்டை காரணம் மட்டும் நீங்க தான் எனக்கு தெரியட்டும், அப்புறம் இருக்கு உங்களுக்கு.
இவ என்ன இப்படி கோவப்படுறா? அவளுக்கு ஒன்றுனா இவ துடிச்சில்ல போறா. இவகிட்ட கொஞ்சம் நம்ம ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். அவளை அடித்தது நம்ம தான் தெரிஞ்சா நம்மளை என்ன பண்ணுவானே தெரியலையே.
அண்ணி அண்ணா ரூமுக்கு போகலாமா, இல்லைன்னா வேண்டாமா? அண்ணி வேற பாவம், என்ன பண்ணுறதுனே தெரியலையே.